எனக்கு அவ்வளோ பிக்மெண்டேஷன் இருந்ததுங்க. டார்க் பிக்மெண்டேஷன் இருந்தது, அக்னி இருந்தது. இது எல்லாமே உங்களுடைய குங்குமாதி ஆயிலை ரெண்டு வாரம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தேன். அவ்வளோ சூப்பராக படிப்படியாக மறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்களே பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குங்குமாதி ஆயில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் எல்லாம் சேர்த்து, நல்லெண்ணெய், ஆட்டுப்பால் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டதுனால உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாது. ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டுமே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் முகத்தை வாஷ் பண்ணிடலாம் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி. இதுவே உங்களுடைய ஸ்கின் ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு இரவு முழுவதுமே விட்டுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள், உங்களுடைய ஃபேஸ் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு க்ளோவாக மாறி இருக்கும். அந்த எக்ஸஸ் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ரிங்கிள்ஸை வந்து குறைக்கும். கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம், டார்க் பிக்மெண்டேஷன், பருக்கள்னால் வந்து அந்த கரும்புள்ளி தழும்புகள் எல்லாமே மறைய ஆரம்பித்து முகம் நல்லாவே க்ளோவாக மாற ஆரம்பிக்கும். சில பேருக்கு அம்மை தழும்பு இருக்கும் பாருங்க, அது கூட மறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நல்லெண்ணெயை வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது நம்ம ஸ்கின்னுக்கு நேச்சுரலாகவே நல்ல ஒரு க்ளோவை வந்து கொடுக்கும். அந்த நல்லெண்ணெயோடு நம்ம இன்னும் இருபத்தி ஆறு மூலிகை பொருட்கள், ஆட்டுப்பால் இதெல்லாம் சேர்த்து பயன்படுத்தும் போது சொல்லவே வேணாங்க, இப்படி தாங்க ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி ட்ரை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.